டாய் டாய் டாய், இடைக்காதே இடைக்காதே.
டீ டீயோட வந்து நல்ல பண்ணடா நீ.
ஐயா எல்லாத்துக்கும் வணக்கம் புண்டே.
என்ன பூ?
இல்ல வணக்கம் அப்புண்டே.
அப்படி சொல்றா.
அப்ப நான் தவறா பேசுறேன் நான் கிடையாது. நம்ம என்னைக்குமே நாகரிகமே பேசக்கூடியவன். அதனால நான் பெருங்கொண்ட வியாபாரிப்பு டீ கொண்டாந்துருக்கேன்.
என்ன வியாபாரி? டீ
நான் பணங்கானத்தை சொன்னாங்க, நல்ல நம்ம கம்பிக்கட்டு கூட்டமைப்பு அனைத்து உள்ளங்களும் சொன்னாங்க, வாங்கப்போ அங்கே போனால் வியாபாரம் நல்லா ஓடும்னு.
எப்படி? ஆஹா, இல்லங்களா எப்படி? ஆகப்போ நல்லா ஓடும்.
டீ வியாபாரம் ஒன்றும் ஓடலை.
ஓடவே இல்லையா? முக்காடை பத்திட்டு போ.
இந்த வியாபாரத்தை விட்டுருவோமா?
சரி, வேற
வாங்கப்ப ஒரு கப்பு பத்து ரூபா தான்.
ஏ டீ வசூல் பண்ணிட்டு போயிடாதா?
டீ ஒரு கப்பு.
அழகே ஆ என்னப்பே?
அப்ப இந்த வியாபாரத்தை மட்டும் வாங்கிட்டீங்கல்ல, அடுத்து இன்னொரு வியாபாரம் வச்சிருக்கேன்.
அது என்ன வியாபாரம்?
வெள்ளை பூண்டு.
டேய் டேய் டேய், வெள்ளை பூண்டுடா.
வெள்ளை பூண்டு வியாபாரம் அதையும் வாங்கணும்.
ஆ அவ்வளோதான் போனி.
போதும்னே, பால் வியாபாரம் கூடி போச்சுனே. எப்ப வா வா வா, மத்தாள் யாருக்கு வேணுமா?
ஏ எனக்கு ஒரு டீ குடுறா.
காசு கொண்டு
ஒரு டீ தானடா, எனக்கு ஒரு டீ கொடு.
முடிஞ்சுச்சு. இருந்தாலும் நம்ம ஆரம்பத்தை ஆரம்பிச்சிருவோம். அப்படின்னாலே என்கிட்ட சுத்தி சுத்தி பார்க்குற மாதிரி இருக்கு. எதுக்கு சுத்தி பார்ப்போம்? இந்த வீடா இல்லைன்னா டீ காலியா போயிடும், நமக்கு சரி இல்லாம போயிடும். அடாடாடாடா, அருமையான வெடை குஞ்சியா அண்ணே. இதை யாருக்கு நன்றி சொல்லணும்னா நமது கம்பி கட்டும் கூட்டமைப்பு அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லணும்னே. கலை இப்படியா அந்த பிள்ளைகளை என்னைக்கும் பார்த்ததே இல்லை. கலை பூரா தொத்தலும் வத்தலுமா வரும். கலை இதெல்லாம் சில இதெல்லாம் அச்சும் இல்லாம பொச்சும் இல்லாம வரும்,
டேய் டேய், அச்சும் இல்லாம.
பொச்சும் இல்லாம வரும். இன்னைக்கு பாரியா, அடாடாடாடா, அருமையான பெண்மணி. இந்த பெண்மணி யாராக இருக்கலாம், எங்கிருந்து வந்திருக்கலாம்?
அடாடா, யாராக இருக்கலாம்? அடாடா,
இந்த பிள்ளையை வர்ணிக்கணும்னா என்றால்
ஏய் முழக்கம்
அப்படினால உங்களை பார்க்கல வர்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஆனா அந்த பிள்ளை பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே நம்ம மதுரை மீனாட்சி இறங்கி வந்த மாதிரியே இருக்குயா.
செப்பு சிலையா இருக்குடா.
அடே அப்பா, இப்படி இருக்கணும்யா. மதுரை மீனாட்சி என்றால் கையில கிளி இருக்குமே.
மீனாட்சிடா இந்த பிள்ளைக்கு.
என்ன பாப்பாவுக்கு
டேய் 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 டேய்,
செத்துருவ.
செத்துருவ.
இல்ல, ஒரு பொம்மை பிள்ளை என்னென்ன பண்ணுவியா?
ஏடி ஓத்தா கண்டாடி மலை ஓட்டணும் பூணு கலந்து போக.
உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? ஏய், என்கிட்ட மரியாதையா பேசு.
யாரு இல்ல, ஒருவேளை நமது காஞ்சி காமாட்சியாக இருக்கலாமா?
காமாட்சிண்டா.
காமாட்சியில கரும்பு இருக்குமே, பாப்பாவுக்கு சூத்த கரும்பு
இந்த பிள்ளைக்கு
ஏய்
இல்லையா, சொத்த கரும்பு. இல்ல ஒருவேளை காளியாக இருக்கலாமா?
காளிண்டா.
காளிக்கு நேரம் தொங்கி இருக்குமே, இன்னும் தொங்கல.
இந்த பிள்ளைக்கு என்னடா
ஏய், தொட்டனா கைய உடைச்சு உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்னையா தொடுற?
என்ன ஏய் ஜிஞ்சிதா, ஏ குஞ்சிதா,
உனக்கு என்ன அவ்வளவு திமிரா? என்ன? ஏய், என்னது?
குஞ்சுதாவா?
இன்னொன்னு உண்மையிலேடா உன்னை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே அன்பார்ந்த அன்பு உள்ளங்களே, ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த வயசுல பிள்ளை பாப்பாவுக்கு வந்து அவ்வளவுதான் பதினஞ்சு வயசு தான் ஆகுது.
என்ன படிக்குது? நைன்த்து.
ஏன்னா இப்ப நைன்த்து படிச்சுக்கிட்டு இருக்கு. டேய் தம்பி டேய்
குதிரை போட்டு விடா.
ஆனா என்ன ஒண்ணுன்னா, ஏன் இந்த பாப்பாலாம் இன்னைக்கு இந்த ஒரு நாடக கலைக்கு வந்திருக்குன்னா பெரிய ஒரு எனக்கெல்லாம் இப்ப ரொம்ப வருத்தம் தான். இந்த பிள்ளையெல்லாம் பாப்பா அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து கேன்சரு. அந்த அவங்க அம்மா வந்து ரொம்ப முடியாம இருக்காங்க. அதனால இந்த நாடக கலைக்கு வந்து இந்த பிள்ளை வந்து இன்னைக்கு அவங்க அம்மாவை ஒரு வாங்குற காசு கூட அந்த பிள்ளை அங்கேயும் சில செலவழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி அன்பு பாப்பா அவர்களுக்கு அன்பார்ந்த கையில கண்ட அந்த பிள்ளைக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா அப்பாவும் இல்லை, அவங்க அம்மாவுக்கு கேன்சரு. அதனால அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் எல்லாருமே நம்ம பனங்காநத்தம் நமது கம்பி கட்டும் கூட்டமைப்பு அனைத்து உள்ளங்களும் அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் ஒரு உதவி செய்யும் மாதிரி உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். அதனால
என்னடா
சத்யா சத்யாடா,
உங்ககிட்ட எல்லாம் என்னடான்னு கேட்கறதுக்கு என் தலையெழுத்து வந்திருக்குவாரு.
உன்கிட்ட என்னன்னு கேட்க, நீ ஏன் தலையெழுத்து?
ஆனா உண்மையிலேயே நான் சொல்லக்கூடாது, ஏன்னா எனக்கு பெத்த உள்ள மாதிரி நீ, அதனால இருக்கட்டும். இருந்தாலும் ரொம்ப பேசுற.
நீ ரொம்ப பேசுற.
ஏய் ஏய் ஏய், என்ன
ஏய் ஏய் ஏய், என்ன என்னையா
என்னடா ஏ ஏங்கிட்டு இருக்கிய?
என்ன என்னம்மா இங்க வரு, தூக்கி போட்டு அமுக்குன்னு வச்சுக்க.
என்ன என்னம்மா இங்க இரு.
ஆத்தாடி
இங்கு டான்ஸராக நடித்துக் கொண்டிருக்கும் ஜிஞ்சிதா அவர்களுக்கு ஏன்னா அன்பப்பா அவர்கள் அந்த பிள்ளையுடைய பாராட்டி ஒரு அன்பளிப்பு கொடுத்திருக்கார்கள்.
சிந்துஜா
நன்றி. அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த அந்த பிள்ளைக்கு பாராட்டு கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு நமது பழங்காநத்தம் கிராமத்தார்களுக்கும் மற்றும் நமது கம்பிகட்டும் கூட்டு அமைப்பாளர்கள் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. நல்லது. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
யாருங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நீங்க நீங்க இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் ஒரு வியாபாரி.
நானும் ஒரு வியாபாரி.
என்ன வியாபாரி?
நீங்க என்ன வியாபாரி?
உங்க வியாபாரத்தை சொல்லுங்க.
ஆ
எப்ப முழக்கங்காலே உங்க வியாபாரத்தை சொல்லுங்க.
வீட்டுக்காரி
அடி ரோசா லவிக்கக்காரே
ஆடி ரோசா ரவிக்காரி
சிஞ்சிட்டா எந்த போடு போட்டாலுமே
இந்துசா எந்த போடு போட்டாலுமே
நல்லூர் முத்துவேல் உன்னை ஏறெடுத்து பார்ப்பதில்லை. தானா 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 தன்னானே.
அப்படி போடு. தனனா தனனா தனநாதனானே தனனா தனனா தனநாதத்தானே அப்படி போடு. தனனா தனனா தனநாதத்தான்
ஒரு பொம்பளை பிள்ளை எப்படிலாம் ஆட முடியுமா?
பொம்பளை பிள்ளை ஆடணும்ல.
பொம்பளை பிள்ளைனா அடக்க அடக்கம் இருக்குல்ல. ஆ. ஒழுங்கா ஆடியா.
ஆய்.
இதுல என்ன ஒட்டி ஆடுவ? மரியாதை கேட்டு ஒட்டி ஆடனா பாத்துக்க.
என்னன்னு தெரியல, இது புது காந்தமா இருக்கு, இழுக்குதே கப்பு கப்புன்னு கம்பிய.
இழுக்குதாடா?
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட அச்சமில்லை.
ஆடே கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட அச்சமில்லை. அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட அச்சமில்லை. அப்படி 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 கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்லை.
ஒட்டி ஆடனா பாத்துக்க. மரியாதை அவ்வளவுதான் உனக்கு. ஆமா, மானம் கெட்ட பயலே.
மானங்கிட்ட வேலை.
மானம் கெட்டாத்தாமா மழை வரும். நான் மானம் கெட்ட போயதேன் மழை வரும். ஆனா இன்னொன்னு தெரியுமா, மேல இருக்கிறது யாரு?
என்ன யாரு?
ஆகாசவாணி.
ஆ.
கீழே இருக்கிறது யாரு?
யாரு?
பூமாதேவி.
ஆ.
அதுக்கு மேல இருக்கிறது யாரு?
யாரு?
நாங்க ஆம்பளை வர்ண பகவான்.
அதுக்கு மேல இருக்கிறது யாரு?
நான் பார்த்து தண்ணியை விட்டாத்தேன் இந்த நிலத்துக்கு வந்து ஒரு குழு குழுப்பு கிடைக்கும்.
ஆ.
இல்லைன்னு வச்சுக்க, சொல்ற கேட்டு பேசு.
இங்க நீ வச்சதா சட்டம் இல்ல.
இல்லைன்னு வச்சுக்க இந்த நிலம் விருப்பெடுத்து போயிடும். தெரிஞ்சுக்கிறியா? நல்லா தெரிஞ்சுக்க. அடி கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா உன்னை கண்டுக்காம போறல என்ன
அடி கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, உன்னை கண்டுக்காம ஒரு அடி செல்லாத்தா. அழகு ஓடிட்டாப்ல பாருங்க.
ஏன் தாளக்கார ஓடுனியா? ஏன்னா முன்கூட்டி புடி விட்டுருக்கேன் என்கிட்ட. அடி நல்லூர் ராமூரு இது முத்து வேளாம் பேரு.
அடி நல்லூரா ஊரு இது முத்து வேளாம் பேரு. அடி நல்லூரா ஊரு இது முத்து வேளாம் பேரு. அடி நல்லூரா ஊரு இது முத்து வேளாம் பேரு.
அங்கெல்லாம் கை வைக்க கூடாது. ஆமா.
அடி நல்லூரா பேரு இது முத்து வேளாம் பேரு. சின்ன பிள்ளை அங்கேயே கை வைக்காதடா.
தயவு செய்து வீடியோ எடுக்கிறீங்க இல்லைன்றல உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். இந்த ஒரு இதை மட்டும் கட் பண்ணிருங்க. நான் ஒரு அற்ப புத்தி, இந்த டான்ஸ்கார பிள்ளைய கட்டிப்பிடிப்பேன், அதை மட்டும் கட் பண்ணிருங்க. இல்லைன்னா யூடியூப்ல போட்டு விட்டுறீங்க. இருடா நீ வேற
தொடப்பு குட்டி வந்தாரு, நீங்க எடுத்து போட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன்.
அது யூடியூப்ல போட்டு விட்டுறீங்க. அது என் முண்டாட்டி பார்த்துட்டு விளக்க மரத்துக்கு அடிக்கிறா. உன்னை நாடகத்துக்கு போக சொன்னா பொம்பளை பைய கட்டிப்பிடிக்க போட சொன்னாங்க. அதனால அதை மட்டும் கட் பண்ணிருங்கண்ணே. நன்றிண்ணே.
அடி நல்லூரா ஊரு இது முத்து வேளாம் பேரு.
ஏய்.
என்னங்கப்பா டான்ஸை குட்டியானா என்ன கிட்டத்துல அணையவே மாட்டேங்குது.
ஏ நல்லூரா ஊரு ஏ முத்து வேளாம் பேரு.
பரவாயில்ல, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆ ஆ
நான் முடிச்சுக்கிறேனே ஏனே, அதனால நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்களை பார்க்கல ஆசை வந்துருச்சு.
என்ன ஆசை?
காதல்
காதலா? எப்படிப்பட்ட காதல்?
எப்படியா கொஞ்சம் காதல் தான் உனக்கு வச்சிருக்கேன். யார் யாருக்கே காதல் கொடுத்துட்டேன்.
அப்படியா? ஆ ஆ
நீ அடுத்து நீ தான், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீ தான்.
உன் பொண்டாட்டி செருப்பை கழட்டி அடிக்க போலனே, நல்லா தெரிஞ்சு போச்சு.
செருப்பு செருப்பு வச்சு அடிச்சாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி கிடைக்கணும்டா எனக்கு.
ஆ ஏ எங்கே கைய போற போற? ஆ
ஆனா வர வர ரொம்ப எனக்கு ரெண்டு அதனால பிரியா படிக்கிற
ஏய் ஆ
அந்த கறி குழம்புல மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே மாமே மகன் குடிக்கலையா சொல்லு சொல்லு, மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லு.
மறிக்கொழுந்தி ஏ மல்லிகைப்பூவே மாமா மக உளிக்கலையா சொல்லு, பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு.
சொல்லு சொல்லு. நட்ட ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஒரு சனம் வந்திருக்க உன்னை நான் தேடும்போது, நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க ஒரு சனம் வந்திருக்க உன்னை நான் தேடும்போது, தாலியத்தை இந்த பூட்டி தத்தவோடு போகும்போது, தாமரை பொன்னியும் என் மார்போடு சாயும் போது,
முடியுமா உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா, உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? ஏ மல்லிகைப்பூவே மாமா மக உடிக்கலையா சொல்லு சொல்லு, மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, நான் வைக்கிறப்ப சொக்கணும் பின்னாலே. ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான், மச்சான் மச்சான் மல்லிகை மச்சானே.
பூவெடுத்து வைக்கணும் முன்னாலே.
நான் வைக்கிறப்ப சொக்கணும் பின்னாலே. ஆத்தங்கர ஓரத்திலே அந்தி சாயு நேரத்திலே அத்த மகன் நீயும் நான் அன்போடு பேசும்போது, ஆத்தங்கர ஓரத்திலே அந்தி சாயு நேரத்திலே அத்த மகன் நீயும் நான் அன்போடு பேசும்போது, தண்ணி போல தூங்கி நீ தனியாக போகும்போது, என்னுடைய துணையாக கிண்ணி வரும்போது உன்னை
முடியுமா? உன்னை பிரிச்சா மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே. அந்த ரெண்டு புள்ள மூத்திரத்தை வாங்கி குடி. அது எப்படி ஆடுதுன்னு பாரு. ஆ, உன் பாட்ட சொல்லு.
ஆ, இதான் உங்க காதலா? இப்ப என் காய் எப்படி எப்படிப்பட்ட காயா தெரியுமா? அதனால என் மச்சான் மச்சான் நான் குடிக்க.
Hello hello.